ஓம் அண்ணாசாமி ஓம் ரத்தினசாமி ஓம் பாக்வலிங்க தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான மடபழனி ஆண்டவர் திருக்கோயில் சென்னை வைகாசி விசாகம் மண்டப்பால் முகூர்த்தம் சிறப்பு நிகழ்ச்சி மகிழ்ச்சியின் மகிழ்ச்சியின் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்க்கை gua mainan lagi enggak pernah berhenti mainan gua gua ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்க நீத்தம் மூன்று சித்தர்கள் கவனம் செய்து உருவான வடவேணி ஆண்டவர் திருக்கோவில் இன்னைக்கு வைகாசி தேரோட்டத்துக்காக பந்தக்கால் நடப்புறாங்க வணக்கம் 만 나서 미레 터널 타운 버튼 을인 정한 것은 훨씬 더좋아 Go back here. 根本。 அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம் முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம் தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள் முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள் மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம் வாழ்த்துக்கள் டூ அன்னதானம் ஃபுவர் ஃபீடிங் டெய்லி இன் அபிஜித் நைட் பெட்வீன் லெவன் தேர்ட்டி ஏஎம் டு டுவெல் நூன் வெரி அஸ்பீஷஸ் டைம் இட் ட்ரெடிஸ் கர்மாஸ் அண்ட் சாரோஸ் ப்ளீஸ் ஃபாலோ திஸ் ஷேர் இட் லைக் இட் தேங்க்யூ சப்ஸ்கிரைப் இனி எல்லாம் நன்மையே இனி எல்லாம் நன்மையே ஆ ஊ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் எனிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது இனியெல்லாம் நன்மையே உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எனிலா கோடி சித்தர்கள் அர வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபள்ளியில் நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சிதர் சயின்ஸ் ஆஃப் ஃபார்ம தெரப்பி டு சால்வ் அண்ட் கியூ டேம் என்கேன்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சௌபாக்கியம் தரும் சித்தர்கள் யோக தண்டம் வழிமுறை பயிற்சி முக ஒளி பயிற்சி கர்மவெளியில நீக்கும் ஆள்காட்டி விரல் பயிற்சி உணவு தவம் பயிற்சி சிதருடைய இருப்பிடங்கள் ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள் வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும் சித்தஸ் பிளஸிங்ஸ் ப்ரேயர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடவண்ணி சென்னை இன் யூடியூபர்ஸ் சித்தர் சீக்ரெட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம் தொடர்பு கொள்ளவும்